வீட்டிற்கு தேவைப்படும் அத்தியாவசியமான பொருட்களில் சோம்பு, சீரகமும் முக்கிய பங்குகள் வகிக்கின்றன. இவற்றை கொல்லிமலை செட்டு என்று கூறுவதும் உண்டு. அதனால் மலைப்பகுதிகளுக்கு சென்றால் மொத்தமாக கொல்லிமலை செட்டு என்று வாங்கி வந்து வைத்துக் கொள்வோம். அப்படித்தான் ஒரு பெண் சீரகம், சோம்பு மொத்தமாக வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு திடீரென்று சந்தேகம் எழுந்துள்ளது. அதாவது சோம்பின் நிறம் இவ்வளவு திக்காக இருக்கிறதே, ஒருவேளை இதுதான் ஒரிஜினல் சோம்பு என்று நினைத்து கொண்டிருக்கையில் அவர் உறவினருக்கு கால் பண்ணி பேசுகையில் அதை முதலில் அலசிப்பார், அதில் கலப்படம் இருக்க வாய்ப்பிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். உடனே இந்த பெண்ணுக்கு ஒரே ஆச்சரியம். முதலில் சோம்பை அலசி பார்க்கிறார். அலச அலச சாயம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. சுமார் 5 முறை அலசியும் அந்த சாயம் அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. பொதுவாக சோம்பை நாம் சேமிக்கவில்லை எனில் அப்படியே வெறும் வாயில் மென்று முழுங்குவதும் உண்டு. இப்படி கலப்படம் இருந்தால் அந்த சாயம் நம் வயிற்றுக்குள் தானே செல்லும். அதேபோல் சீரகத்தை அலசிய பொழுது அதில் முழுவதும் சேர் தண்ணியாக இருந்திருக்கிறது. அதாவது சேற்று தண்ணீர் என்று கூறுவோம் அல்லவா, அப்படி இருந்திருக்கிறது. உடனே இந்த பெண் சமூக வலைதளங்களில் இதை வீடியோவாக எடுத்து, இதுபோல் யாருக்கும் நடந்திருக்கிறதா, இனிமேல் இதுபோல் ஏமாறாதீர்கள் என்று பகிர்ந்திருக்கிறார். இப்பொழுதெல்லாம் எதில் கலப்படம் இருக்கிறது, எதில் கலப்படமில்லை என்று கண்டுபிடிக்க கூட முடியவில்லை. சோம்பு சீரகத்தை எல்லாம் நாம் அலசி பார்ப்பதில்லை என்றுதான் இப்படி பண்ணுகிறார்களோ என்னவோ. இனிமேல் உங்கள் வீட்டில் இப்படி வாங்கி வந்து வைத்தால் அலசி பார்த்து விடுங்கள். இப்படி கலப்படம் செய்வதால் எடை கூடி அவர்களுக்கு லாபம் எதுவும் இருக்கிறதா என்று தெரியவில்லை.
ஃப்ரெண்ட்ஸ், டே இன் my லைஃப்ல இது லைஃப்ல எவ்வளோ முக்கியமான இதுன்னு எனக்கு தெரியலங்க. நாங்கள் சோம்பு வந்து புனரூர் என்ற ஊர்ல வந்து மலைக்கு போயிட்டு வரும்போது பையனை வாங்கிட்டு வர சொன்னோம். ரொம்ப கலர் டார்க்கா இருக்கே, நான் எப்பவுமே டிமார்ட்ல தான் வாங்குவேன். இந்த தடவை சரி மொத்தமா வாங்கிக்கலாம்னு வாங்கிட்டு கலர் வேற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது தங்கச்சி வந்து சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்காங்க. அவங்க சொன்னாங்க, நீ கழுவிட்டு யூஸ் பண்ணு, அப்படியே யூஸ் பண்ணாதன்னு சொல்லி. கழுவி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவ்வளோ சாயம் சோம்பு. சோம்பு தான் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு 5 தண்ணிக்கு மேல கழுவுனாலும் இவ்வளோ தண்ணி ஊத்தி ஊத்தி கழுவிட்டே இருக்க சாயம் வந்துகிட்டே இருக்கு. எனக்கே ஒரு கட்டத்துக்கு மேல முடியல. சரி ஜீரகத்தை நீ வந்து கழுவி பாரு, அது எப்படி இருக்குன்னு பாருன்னு சொன்னா, ஜீரகத்தை கழுவுனா சேத்துல போட்டு பரட்டி வச்சிருக்காங்க. எப்படிங்க இதை குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்க முடியும்? அம்மா எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, செரிக்கலையா கொஞ்சம் ஜீரக தண்ணி குடுமா குழந்தைங்களுக்குன்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட்டா செரிக்கிறது நம்ம வயிறே வந்து மண்ணை வாரி சாப்பிடறதுக்கு ஈக்குவலுங்க. இது தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க, 4 பேருக்கு தெரியும்.